வணக்கம் நண்பர்களே, அனைவரும் நலமாக இருப்பீர்கள். இன்றைய பதிவில் சந்திரன் எந்த பாவத்தில் இருந்தால் அதிர்ஷ்ட பலன்களை தருவார் என்பது பற்றி பார்ப்போம். நீங்கள் இந்த வீடியோவை முதல் முதலாக பார்ப்பவராக இருந்தால் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும். திரையில் தெரிகின்ற எண்ணில் வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பி தொடர்பு கொண்டால் உங்களுடைய ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது இந்த பலன்களுக்குள் என்ன விதமாக பலன்களை தருவார் என்று பார்ப்போம். சந்திரன் எந்த பாவத்தில் இருந்தால் அதிர்ஷ்டத்தை தரும்? பொதுவாக சந்திரன் தாய்காரகன் என்றும் மனோகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நட்பு, ஆட்சி, உச்சம் போன்ற வீடுகளில் அமர்ந்தால் ஜாதகருக்கு மனோபலமும் தாயாரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். தாயாரின் பேச்சை தட்டமாட்டார்கள். தாயாரிடம் அன்பும் மரியாதையும் இருக்கும். சந்திரன் உங்களது ஜாதகத்தில் லா என்று போட்டிருக்கும் லக்கணத்திலேயே இருந்தாலும் அதிர்ஷ்டம். அல்லது 4 5 லக்கணத்திலிருந்து 4 5 7 9 10ஆம் இடங்களில் இருந்தாலும் அதிர்ஷ்டம். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவரே லக்னாதிபதியானாலும் அதிர்ஷ்டம். உதாரணமாக தனுசு ராசியில் பிறந்தவருக்கு தனுசு மீனம் லக்கணமாக அமைந்தாலும் அதிர்ஷ்டம். சந்திரனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் லக்னாதிபதியாக வந்தாலும் அதிர்ஷ்டம். உதாரணமாக ஒருவர் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறார் என்றால் அது செவ்வாயின் நட்சத்திரம். ஆகையால் செவ்வாயின் வீடுகளான மேச விருச்சிகம் லக்கணமாக வந்தாலும் சிறப்பு. இங்கே யோகம் அதிர்ஷ்டம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னவெனில், மனிதனுக்கு தேவையானவற்றை கிடைக்கச் செய்யும் நிலையில் கிரகம் இருக்கிறது என்று பொருள். அதிர்ஷ்டம் யோகம் என்று சொல்லுகிறீர்களே, அப்படி என்றால் என்ன என்று ஒரு அன்பர் கேட்டார். அதனால் எல்லோருக்கும் தெரியும்படியாக இந்த விளக்கம். இதில் முக்கியமாக வளர்பிறை சந்திரனானால் மிகுந்த யோக பலன்களும், தேய்பிறை சந்திரனானால் குறைவான நல்ல பலன்களும் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் வளர்பிறை தேய்பிறை என்பதை ஜாதகத்தை பார்த்தவுடன் தெரிந்து கொள்வதற்கு சுலபமான வழி இருக்கிறது. அதாவது ஜாதகத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்கிறதோ அதிலிருந்து ஏழாவது ராசிக்குள் சந்திரன் இருந்தால் வளர்பிறை என்று தெரிந்து கொள்ளலாம். ஏழாம் ராசியிலே இருந்தால் பௌர்ணமியாகவோ அதற்கு முன் முன் நாளாகவோ இருக்கலாம். 8 முதல் 12 ராசிக்குள் சந்திரன் இருந்தால் தேய்பிறை என்றும், சூரியனுடன் சேர்ந்திருந்தால் அமாவாசை என்றும் அறிந்து கொள்ளலாம். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு தாயன்பு கிடைக்காது. தாயாபர் தாயாரை பிரிக்காமல் போகும். தாயாரை பிரிந்து இருக்க நேரிடும். இந்த நிலையை மாற்றுவது சிவத்துவம் மட்டுமே. அதாவது சூரியனை சுக்கிரன் புதன் பார்க்க இயலாது. எப்போதும் சூரியன் அருகிலேயே இருக்கக்கூடிய கருவு என்பதால் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கும் ராசியில் புதனோ சந்திரனோ இருந்தால் சந்திரன், அதாவது புதனோ சூரியனோ சுக்கிரனோ இருந்தாலும் வியாழன் இருந்தாலும், அல்லது வியாழன் சூரியன் சந்திரன் இருக்கும் ராசிக்கு 5 9ஆமிலிருந்து வியாழன் வந்து சூரிய சந்திரர்களை பார்த்தாலும் சந்திரன் சௌத்துவமாகி நல்ல பலன்களை தருவார். அமாவாசையில் பிறந்தவர்கள் எனக்கு அம்மாவையே பிடிக்காது என்று சொல்வதையும் என்னோட அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். அதற்கு சூத்துவம் இல்லாத சூரிய சந்திர சேர்க்கை தான் காரணம். இத்துடன் இப்பதவியை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதவியில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.